வணக்கம். அதாவது தமிழகத்தில், இந்தியாவில், வட மாநிலங்கள் உட்பட இந்தியாவுக்குள்ளே முனிவர்கள் அந்த காலத்தில் எத்தனை பேர் வாழ்ந்தாங்க அப்படிங்கிறதுக்கு எவ்வளவோ முனிவர்கள் வாழ்ந்திருக்காங்க. ஆனால் இப்போ நீங்கள் இப்போ நான் அந்த லைவாக நான் காமிக்கிறதுல இது உண்மையா உண்மையா பொய்யா என்னன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. காரணம் என்னென்னா, முனிவர்கள் எத்தனை பேர், அதாவது நம்மளுடைய பாரம்பரியம் அழிஞ்சு போயிடக்கூடாது. எவ்வளவோ கலைகள் இருந்தது, அறுபத்தி நான்கு கலைகள். ஒருவர் நல்லா பாருங்க, ஒரு கலையை யாரும் முழுமையாக பழக முடியாது. ஆனால் அறுபத்தி நான்கு கலையும் பயின்ற தமிழர்கள் இந்தியாவில் இருந்தாங்களா இல்லையா? அதுவும் நம்ம தமிழகத்தில் இருந்தாங்களா இல்லையா? ஆனால் அதுகள் இந்த கலைகள் பூரா அழிஞ்சு போச்சு. அதே மாதிரி முனிவர்கள் யார் யார் இருந்தாங்கள் அப்படிங்கிற ஒரு சுவடு அழிஞ்சிடக்கூடாதுங்கிறதுக்காக இந்த இதை நான் புக்கை நே நேரடியாக காமிக்கிறேன். இதில் ரெண்டு விதமாக போட்டிருக்காங்க. மேலே முனிவர்கள் ஏழு, அதே மாதிரி கீழ்ப்பாராவில் முனிவர்கள் முப்பத்தி ஒன்று அப்படின்னு போட்டிருக்காங்க. இதில் ஃபஸ்ட்டு இந்த ஏழு முத முதல் இதில் வாசிக்கிறேன், அதை நோட் பண்ணிக்கிறேங்க, எழுதி வச்சுக்கிறேங்க. ஏன்னா நம்மளுடைய சந்ததிகள் எப்படி எப்படி இருந்தாங்க, நம்மளுடைய முன்னோர்கள் முனிவர்கள் எப்படி இருந்தாங்க, யார் யாருன்னு தெரியணும் முதல்ல. அதுக்காக காமிக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த முனிவர்கள், முனிவர் ஏழு அப்படின்னு போட்டிருக்கிறதுல அத்திரி, அங்கிரசன், கௌதமன். அதாவது கௌதமன் புத்தர் அல்ல, கௌதமன் போட்டிருக்கு. அது கௌதம புத்தரா என்னன்னு தெரியல, கௌதமன் புத்தராகவும் இருக்கலாம். நீங்கள் நோட் பண்ணி கம் முடிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். சமத்த சமத் சமத் சமத சமதக்கினி, பரத்வாசன், வசிட்டன், விஸ்வாமித்திரர், அன்றியும் அகத்தியன், ஆங்கிரசன், கௌதமன். அப்போ அப்போ கௌதமன் வந்து ரெண்டு, கௌதமன் கௌதமன் ரெண்டு வருது, என்னன்னு தெரியல, பார்த்துக்கிறேங்க. காசிபன், புலத்தியன், மார்கண்டன், வசிட்டன் என்பவர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இது வந்து ஏழு. அதுக்கடுத்து முப்பத்தி ஒரு முனிவர்கள் யார் யார் அப்படின்னு காமிக்க சொல்கிறேன், நோட் பண்ணிக்கிறேங்க. ஃபஸ்ட்டு முனிவர் அகத்தியன், அத்திரி, ஆங்கிரசன், இரணியன். இரணியனை கூட முனியன்னு சொல்லியிருக்காங்க. மாமுனி, அதே மாதிரி உரோச மாமுனி, ஏரண்ட மாமுனி, கலைக்கோட்டு முனி, காசிபன், கௌதமன், சத்தகூன் முனி, சத்திரானந்தன், சமதக்கினி, சனகன், சனர்குருமாரன், சுகன், ததி ததிமாமுனி, ததி ததி மகாமுனி, துருவரசன் துருவரச துருவரசன், நாரதன், பதஞ்சலி, பரத துவாசன், பரசாரன், பர பராசரன், பற்பமா முனி, பிருகுமா முனி, பினகிமா முனி, புலத்தியன், மார்க்கண்டன், வசிட்டன், வான்மீகன், விஸ்வாமித்திரன், வியாக்கிரபாதன், வியாசன். ஆக இந்த மாதிரி முப்பத்தோரு வகையான முனிவர்கள் நம்ம நாட்டில் வாழ்ந்தாங்க அப்படின்னு இதில் போட்டிருக்காங்க. இல்லை இதையும் தாண்டி யாராவது இருக்காங்களா? அல்லது இதில் நீங்கள் இதுவரை இந்த மாதிரி முனிவர்கள் பேரை நான் கேள்வி கேள்விப்பட்டிருக்கீங்களா அப்படின்னுங்க. ஏ கேள்விப்படலைன்னா இவங்கெல்லாம் முனிவர்கள் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு எழுதி வச்சுக்கிறீங்க. ஸோ நம்மளுடைய பாரம்பரியம் என்றும் அழிஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இதை வெளியில் கொண்டு வந்திருக்கேன். மற்றவங்களுக்கும் போய் சேர்றதுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.